மூன்றாவதாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஹுத்பா, அந்த ஹுத்பா ஷேக் யூசுப் அபு சுனைன் அஹமது இருந்தார்கள். முஃமினான ஆண் பெண்களுக்கு சில நல்ல புத்திமதிகள் உபதேசங்கள் தலைப்பிலே பொதுவாக பல விடயங்கள் உள்ளடக்கி ஹம்து சலவாத் தக்வாவுடைய பின்னால் அவன் தான் மலை இறக்குகிறான், நீங்கள் மழை பெய்யாதோ என்று நிராசையாகிய பிறகு ரஹ்மத்தை பரப்புகிறான். அவன் சிறந்த பொறுப்புதாரி, புகழ் புகழுக்குரியவன். ஷூரா எழுத்துட்டு சொன்னான். அதே போன்று ஒரு ஊர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய த பயத்தோடு வாழ்ந்தால் அவர்களுக்கு நாங்கள் வானம் பூமியுடைய பரக்கத்துகளை திறந்து கொடுப்போம். ஆறாம் தொண்ணூற்றி ஆறாம் வசனத்தை ஓதி அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வோடு உண்மை நடந்து கொள்ளுங்கள், அதன் வெற்றிக்கு வழி. நல்ல திக்ருடைய சபைகள், இபாதத் சபைகள், நல்ல அழகான நல்ல ஒழுக்கம் கற்பிக்கப்படுகின்ற நற்போதனைகள் நடக்கின்ற சபையில் உட்காருங்கள். அதன் மேல் நல்லடியார்களை நல்ல வழி இருளிலிருந்து ஒளியின் பக்கம், அடிமைத்தனத்தின் சுதந்திரம் பக்கம், கண்ணியத்தின் பக்கம் இட்டு சென்றது. எனவே பொதுவாக மக்களிலே மிக பொறுமைசாலிகளாக இருந்த அப்படியான அடியார்களை அப்படியான பொறுமைசாலிகளை உருவாக்கியது அதுதான். எப்பொழுதுமே ஃபாரூக் உமர் அலி அல்லாஹ், அதே போன்று அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் மக்களில் மிக திடகாத்திரம் உள்ளவராக, நல்ல சிறந்த அபிப்பிராயத்திறம் உள்ளவராக, மக்களில் மிகப்பெரிய பொறுமைசாலியாக இருந்தார்கள். இப்படியான போதனைகள் மூலம் தான் அவர்கள் உருவாகினார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், நான் பகலிலே தூங்கினால் குடிமக்களை வீணாக்கி விடுவேன், இரவிலே தூங்கினால் என்னையே நான் வீணாக்கி விடுவேன். அதாவது பகலிலே குடிமக்களுடைய கடமை இருக்கிறது, இரவிலே நான் எனக்காக நான் அல்லாஹ்விடத்திலே நின்று வணங்க வேண்டும். அந்த அளவுக்கு சமூக பொறுப்போடு எப்பொழுதுமே சிந்தனையோடு திக்கரோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் அவர்களை எப்பொழுதும் எல்லா நாடுகளும் பாருங்கள், இரவு பகல் எல்லாவற்றிலிருந்தும் நேர்வழிப்படுத்தியது. இரவிலே ருக்கு சுஜூதில் ஈடுபடுவார்கள். எப்பொழுதுமே அவர்கள் வணக்க வழிபாடு நோன்பு கொடைத்தன்மையில் ஈடுபடுவார்கள். அதே நேரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு தக்வாதாரிகளின் தலைவராகிய அப்படியான நீதி நேர்மையுள்ளவர்களின் தலைவராகிய அவர்கள் கூட இப்படியான சிறந்த சிந்தனா சக்தி உள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி பச்சாதோடு துவா கேட்கக்கூடிய நா உள்ளவர்கள், எப்பொழுதும் செவிமடுக்கக்கூடிய காது கிரகிப்பு தன்மை உள்ளவர்கள், இப்படியானவர்களை மாற்றியது இப்படி சஹாபாக்கள் எல்லோரும் இப்படித்தான் எப்பொழுதுமே குடிமக்களை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். முக்கியமாக நீதி நேர்மையோட ஆட்சி செய்வதை பற்றி சொல்ல, இன்று நாங்கள் எங்கே இருக்கிறோம் மூமிங்களே? நம்முடைய கடமைகள் நிறைவேற்றுகிறோமா? நம்முடைய கட்டளைகளை நமக்கு தரப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்றுகிறோமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய அடியார்கள் பொறுப்பு இருக்கிறது, பொறுப்புதாரி, அது உண்மையிலே அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடியது. பொதுவாக மக்களுக்கு நாங்கள் மிருது நடக்க வேண்டும், மக்களுடைய பேச்சு பேச்சுக்களை கருத்துக்களை கேட்க வேண்டும், மக்களுடைய தேவைகளை விளங்க வேண்டும், அவருடைய விடயங்களை கண்காணிப்பு செய்ய வேண்டும், பராமரிக்க வேண்டும். எப்பொழுதும் நாங்கள் அவருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், உலமாக்களை நேசிக்க வேண்டும், அதே போன்று பலகீனர்களை அன்பு காட்ட வேண்டும், மக் சமுதாயத்துக்கு நலவு பணி நல நற்பணிகள் செய்வதிலே படாத பாடுபட வேண்டும் என்று சொல்லிவிடும். பொறுப்புதாரிகளை நீங்களுடைய எப்பொழுதுமே மக்கள் நல்ல நடந்து கொள்ளுங்கள், உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய கடுமை மக்களுக்கு கஷ்டங்களை போக்குங்கள். எப்பொழுதுமே நீங்கள் நல்ல நட்பேர் உள்ள தலைவர்களாக மாறுவீர்கள், துஆவுக்குரியவர்களாக மாறுவீர்கள். உண்மையிலே மக்களுடைய வாயால் உங்களுக்கு அதிகமாக நல்ல துஆக்கள் கிடைப்பது காரணமாக அமையும் என்று சொல்லிவிட்டு, அதோடைய பொறுப்பு சமூகத்துடைய சீர்திருத்தம் இருக்கிறது உண்மையிலே ஒரு பொக்கிஷம். அது உண்மையிலே ஒரு பொறுப்புதாரிக்கு எப்பொழுதும் எந்த எந்த கட்டத்திலும் பொறுப்புதாரிகளை அவருக்கு பொறுப்புதாரிகளை ஒரு சுமையாக, ஒரு சோதனையாக அவர் அமைந்துவிடக்கூடாது. என்னால் அவர்களை சகோதரர்களாக பார்க்க வேண்டும். அவர்கள் சொத்து ஒரு பணம் போன்று, ஒரு பொருள் போன்று பார்க்காமல் சகோதரர்களாக பார்க்க வேண்டும். உதவியாக இருக்க வேண்டும், அவர்கள் உதவியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நலவு செய்ய வேண்டும். அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது, பாதகமாக செயல்படக்கூடாது. எப்பொழுதுமே மக்களுக்கு முன்னால் உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உங்களுடைய விடயத்தை நீங்கள் நல்ல நல்லவராக நடந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் மக்களுக்காக வேண்டி பாடுபடக்கூடியவராக, தியாகம் செய்யக்கூடிய மாறுங்கள். பொறுப்புதாரி அவர் உண்மையிலே அவரிடத்தில் ஒரு பலகீனர், அவர் அவரிடத்தில் ஒரு பலகீனர் பலகீனம் இருந்தாலும் அவரிடத்தில் ஒரு பலகீனம் இருந்தாலும் அந்த பலகீனம் அவருடைய சக்தி சக்தியை விட எப்பொழுதும் அவர் பெரிய சக்தி உள்ளவர், அடக்கி ஆளக்கூடியவர் என்றிருந்தாலும் அவரிடத்தில் ஒரு மிருதுத்தன்மை அதை விட பலமாக இருக்க வேண்டும், இரக்கத்தன்மை இருக்க வேண்டும். அதே போன்று எப்பொழுதுமே பொய்யை விட உண்மைதான் பலமாக இருக்க வேண்டும், அதிகமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உண்மைத்தன்மை உள்ளவராக இருக்க வேண்டும். அநியாயத்தை விட்டு ஒதுங்கி நேர்மை உள்ளவராக இருக்க வேண்டும். இப்படியான விடயங்கள் இருக்கின்ற பொழுதுதான் உண்மையான தகுதி வாய்ந்த ஒரு பொறுப்புதாரியாக, தலைவராக அவர் இருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு முஸ்லீம்களை பொதுவாக அல்லாஹ் நம்ம இஸ்லாத்தை தந்து கண்ணியப்படுத்தியிருக்கிறான். ஒவ்வொருவர் பொறுப்பு பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புதாரியாக இருக்கிறார். எனவே உங்களுடைய பொறுப்பை பற்றி கேட்கப்படுவீர்கள். எப்பொழுதுமே நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கையிலும் சொத்து செல்வங்கள் குவியல்களிலும் வாழ்வதை வைத்து நீங்கள் ஆடம்பரமாக நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய பொறுப்புகளை உதாசீனம் செய்துவிட வேண்டாம். அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்பான். உண்மையிலே யாருக்கு இன்னார் ஒரு ஒரு மனிதரிடம் இன்னார் இன்னார் மீது ஒரு ஹக்கு இருக்கிறதோ அவர் வந்து எடுக்கட்டும், இவர் யாருக்கு யாருக்கெல்லாம் உரிமைகள் தர வேண்டுமோ வந்து எடுக்கட்டும் என்று சொல்லப்படும். அப்பொழுது நீங்கள் மக்களுடைய உரிமைகளை மீறி இருந்தால், மக்களுக்கு அநியாயம் செய்திருந்தால், மக்களுடைய பொறுப்புகளை தரக்குறைவு செய்திருந்தால் அவருடைய ஹக்கள் உங்களிடம் எடுக்கப்படும். அவருடைய அடியார்களை பொதுவாக மிருதுவான தன்மை மூடும். எப்பொழுதுமே நடக்காதவர் அவர் மிருதுவான தன்மை நடக்க வேண்டிய இக்கட்டான ஏற்படும். நீதியாக நடக்காவிட்டால் நீதி நடத்தப்பட வேண்டிய வலுக்கட்டாயம் ஏற்படும். எப்பொழுதுமே அரசாங்கத்தை நீங்கள் அதிகாரத்தை நம்ப வேண்டாம், அது நீங்கி விடும், ஆட்சி அதிகாரம் நீங்கி விடும். என்னால் அல்லாஹ்வோடு சந்திக்க வேண்டும், அது எப்பொழுதுமே நிரந்தரம் அல்ல. அப்துல்லா பின் அப்பாஸ் சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எனக்கு பின்னால் சில உங்களை ஒதுக்கி நடக்கின்ற பண்பை, உங்களை விட பிறர் பிற்படுத்தப்படுகின்ற தன்மை, நீங்கள் பிற்படுத்தப்படுகின்ற விடயத்தை பார்ப்பீர்கள், சில பிடிக்காத விடயங்களை பார்ப்பீர்கள். கேட்டார் சொன்னாங்களே, என்ன அந்த நேரத்தில் என்ன செய்ய, என்ன ஏவுகிறீர்கள்? சொன்னார்கள், நீங்கள் ஆட்சியாளர்களுக்குரிய கடமைகள் நிறைவேற்றுங்கள், உங்களுடைய உரிமைகளை ஆட்சியாளருடைய உரிமைகளை நிறைவேற்றுங்கள், உங்கள் உரிமைகளை அல்லாஹ்விடம் கேளுங்கள், உங்களுடைய ஹக்கை அல்லாஹ்விடம் கேளுங்கன்னு சொன்னார்கள். எனவே இறுதி கட்டத்தில் முதல் ஹுத்பாவிலே எப்பொழுது ஒரு கூட்டம் அநியாயம் அத்துமீறி நடக்குமோ அவர்களை அல்லாஹ் தண்டிப்பான். அளவு மீறி நடந்துகின்ற பொழுது தண்டிப்பான். எங்களுக்கு அவர்கள் எங்களுக்கு எதிராக அடியா அத்துமீறி நடக்கின்ற பொழுது நாங்கள் அவர்களை தண்டித்தோம். ஜோஹ்ரபாம்பை சொன்னோம். அது ஒன்று சொல்ற யூசுப், எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய அருள் கிருபையிலிருந்து நான் நிராசையாக கூடாது. அல்லாஹ்வுடைய அருள் கிருபையிலிருந்து நிராசையாக ஒரு காஃபிர்கள் தான் ஆயத்தை ஓதி பரக்கத்துக்கு அதுவா இஸ்திக்பார் செய்து முதலாவது ஹுத்பா முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாவை அல்லாஹ் எப்பொழுதுமே விடயங்களை நிர்வகித்துக் கொண்டு கண்காணித்துக் கொண்டு பராமரித்துக் கொண்டு ரஹ்மான். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஏதோ தன்னுடைய பொறுப்புகள் தன்னுடைய கடமைகள் இறைவன் என்ற பொறுப்பை நிர்வாகத்தை அழகாக செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு எப்பொழுதும் சிரமங்கள் கஷ்டங்கள் நோய் நொம்பலங்கள் சோதனைகள் வரும் பொழுது பொறுமை முக்கியம். பொறுமை செய்பவர்களுக்கு தன் வாக்குறுதிகள் நன்மாராயங்கள் அந்த கஷ்டங்கள் இலேசாகும், சிரமங்கள் இல்லாமல் சோதனைகள் நீங்கும். ஒரு கஷ்டத்தோடு ரெண்டு லேசு வரும். ஃபைன் மாலுசுர யுசுரா இன்ன மாலுசுர யுசுரா, சுரா அலம் நஷ்ரஹ் ஐந்தாவது ஆறாவது வசனங்கள்.
ஒரு கஷ்டத்தோடு லேசுண்டு, அதே கஷ்டத்தோடு இன்னும் ஒரு லேசுண்டு. எனவே அழகான முறையில் பொறுமை செய்யுங்கள். பொறுமைதான் எந்த முறைப்பாடும் முணக்கங்களும் புலம்பல்களும் இல்லாத பொறுமை. அது உங்களுக்கு ஆத்திரத்தை சப்பி விழுங்கி சகிப்புத்தன்மையோடு மேற்கொள்கின்ற பொறுமைக்குத்தான் வெற்றி இருக்கிறது. எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னித்தது போன்று தவறு செய்யக்கூடிய மன்னிப்போம். எப்பொழுதுமே உங்களை அந்த சகோதரர்கள் சின்ன வயதில் கிணற்றை தூக்கி போட்டவர்களை மன்னித்தார்கள். சூரா யூசுப் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில், என்று உங்களை குற்றம் பிடிக்க மாட்டேன், மன்னிக்க என்று மன்னிப்பு கொடுத்தார்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ் வீணாக்க மாட்டான். ஜிப் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பாருங்கள், நெருப்பிலே போடப்படுகின்ற பொழுது மீக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மீகா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏதாவது தேவை இருக்கிறதா? இல்லை, உங்கள் பக்கம் தேவையில்லை, இறைவன் பக்கம் தான் தேவை இருக்கிறது என்று அல்லாஹ்வை நம்பினார்கள். ஹஸ்பி அல்லாஹ் வனியாமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமான சிறந்த பாதுகாவலன், எனக்கு அல்லாஹ்வே போதுமான சொன்னார். அல்லாஹ் நெருப்பையே நெருப்பாக வைத்து அல்லாஹ் சாந்தமாக அதை குளிரானாக மாற்றி கொடுத்தான். எனவே நம்பிக்கை, தவக்குலுடைய வெற்றி. எனவே எப்பொழுதுமே அபூ ஹுரைரா அலிகுடைய ஹதீஸ் ஹதீஸ் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்முடைய கால நேரங்களை கொடுக்க வேண்டும், நம்ம ஒதுக்க வேண்டும் சொன்னார்கள். அல்லாஹ் பாவங்களை மன்னித்து அந்தஸ்தில் உயர்த்தக்கூடிய ஒரு நன்மையை சொல்லி தரட்டுமா சொன்னார்கள். யார் சொல்ல சொல்லித்தாருங்கள். எப்பொழுதுமே மனதுக்கு பிடிக்காத கொஞ்சம் குளிரான நேரம், கொஞ்சம் மாச்சலாக இருக்கின்ற நேரம், இப்படியான நேரங்களிலே நமக்கு பிடிக்காத நேரத்திலே உதவி செய்வது, அந்த உதவி செய்வது நமக்கு விருப்பம் இல்லை, ஆனால் உதவி செய்வது. அதே மாதிரி மஸ்ஜிதுக்கு அதிகமான எட்டுக்களை எடுத்து வைத்து நடந்து செல்வது, ஒரு தொழுகை தொழுதுவிட்டு இன்னும் ஒரு தொழுகை எதிர்பார்ப்பது, இதுதான் ரிபாத் என்றார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் நாங்கள் எங்களை அப்படி அர்ப்பணிப்பது, அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவது, நிரந்தரமாக அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாப்பதற்கு நம்மை அல்லாஹ்விடம் ஒப்படைப்பது, கால நேரங்களை ஒதுக்குவது என்று சொல்லி துவாவோடு ஹத்தீப் யூசுப் அபு சுரே ஹபிதுல் மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்துபாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள். எனவே மூன்று ஹுத்துபாக்களை கொண்டு வாழ்க்கையிலே நாம் மாற்றங்களை ஏற்படுத்துவோம், செயல்படுத்துவோம். முதலாவது ஹுத்துபா, மனிதம், உண்மையான மனிதன், தன்மானமுள்ள சுய கௌரவமுள்ள மனிதன் என்றால் அவருடைய என்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும், அவருடைய வரைவிலக்கணம் என்ன, அதனால் கிடைக்கின்ற பயன்கள் என்ன, அவன் எப்படி என்னென்ன பண்புகள் உள்ளடக்க வேண்டும், அதை வளர்த்துக் கொள்வதற்கு எப்படி முயற்சிக்க வேண்டும் என்ற அழகான ஹுத்பாவை ஹமீத் ஹபீத் சாலிஹ் ஹமீத் ஹபீத் மக்கா முக்கர்ரமாவிலே, அது மஸ்ஜித் நபவியிலே அல்லாஹ்வை சரியாக புரிவோம், அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய கிருபை, மண் மாண்பை, மரியாதை, அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரத்தை, நிர்வாக முறைமையை நாம் சரியாக புரிந்து கொள்வோம், அது எங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் என்ற தலைப்பில் அழகான ஹுத்பாவை சுபைத்தி ஹஃபிதுல்லாஹ் நிறுத்தினார்கள். மூன்றாவது, பொதுவான சில விடயங்களை ஆட்சியாளர்கள் நீதி நேர்மை, அதே மாதிரி பொறுப்பு கேட்கப்படும் பொறுப்பாளர்களுடைய முன்னைய காலத்தில் நீதி நேர்மை குடிமக்களோடு நடந்து கொண்டார்கள். அதே மாதிரி தவக்குல், சபர், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அதே போன்று அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது, பொறுமை போன்ற பல விடயங்களை உள்ளடக்கி பொதுவான ஒரு தலைப்பிலே சமகாலத்துக்கு தேவையான புத்திமதிகளை மசூல் அக்ஸாவுடைய ஹத்தை முன்வைத்தார்கள். எனவே மூன்று ஹுத்பாக்கள் மூலம் பயன்பெறுவோம், மற்றவர்களுக்கும் நாங்கள் எத்தி வைப்போம். நிகழ்ச்சி தயாரிப்பில் ஈடுபடும் நண்பர் ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வானாக என்று கூறியவனாக மீண்டும் ஒரு மனாபிஸ்லா நிகழ்ச்சியிலே உங்கள் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வாஹுர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.